இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, அமாவாசை நாட்களில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் யாவை என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. தெய்வங்களை எல்லா நாட்களிலுமே வழிபடலாமே, அதற்கு கால நேரம் என்பதே கிடையாது, இரவு பகல் கூட கிடையாது, எல்லா நேரத்திலுமே நாம் இறைவனை வழிபடலாம். இது ஒரு புறம் இருக்க, அமாவாசை நாளிலே ஒரு சில விசேஷ பூஜைகளை செய்கிறார்கள் என்பதை வேண்டுமானால் நாம் பிரித்து பார்க்கலாம். முதல்ல அமாவாசை என்றதும் நம்முடைய நினைவிற்கு வர வேண்டியது munnor vazhipadu. முன்னோரும் தெய்வங்களுக்கு சமம்தானே. ஆக முதலிலே அமாவாசை நாளிலே முன்னோர் வழிபாட்டினை அவசியம் மேற்கொள்ள வேண்டும். இது ஒரு புறம். அதற்கப்புறம் எந்த சார் விசேஷமான தெய்வங்கள்னு சொன்னா, முதல்ல அமாவாசை நாள்ல கூட தினசரி பூஜைகளை செய்து விட வேண்டும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். தினசரி வீட்டு poojai அறையிலே எப்படி நம்ம டெய்லி பூஜை பண்ணுவோமோ அந்த பூஜையை ரெகுலரா எப்பயும் போலவே பண்ணிடணும். அதுக்கப்புறம் விசேஷமான பலனை தரக்கூடிய அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது இந்த பரிகாரத்தை வேண்டி செய்கிறார்கள் அல்லவா, அந்த parigaram வேண்டி செய்பவர்கள் தான் இந்த அமாவாசை நாட்களிலே இந்த விசேஷ தெய்வங்களை வழிபடணும்னு சொல்றா. இது என்னென்ன விசேஷ தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதிலே குறிப்பாக சொல்லப்படுவது இந்த prithyangara devi அப்படின்னு சொல்லுவா. இந்த prithyangara devi ஆகட்டும், இந்த சூலினி துர்கா ஆகட்டும், இது போன்ற தெய்வங்களை அமாவாசை நாளிலே வழிபடுவது மிகவும் உசத்தியான பலனை தரும், நற்பலன்களை தரும்னு சொல்றா. இது போக இந்த ambal உபாசனையில இருக்கா இல்லையா, இவர்களுக்கு ஒரு மந்திர sidhi கிடைக்க வேண்டும், அந்த மந்திரமானது இவர்களுக்கு சித்தியாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அமாவாசை நாளிலே ஜபம் செய்ய வேண்டும் சொல்றா. இது என்ன அமாவாசைக்கு இத்தனை மகத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமாவாசை நாள் என்பது இந்த சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையக்கூடிய நாள், ஒரே நேர்கோட்டிலே வரக்கூடிய நாள் என்பதை நாம் அறிவியல் ரீதியாக படித்திருப்போம். அந்த டிகிரிஸ்ன்னு சொல்றா இல்லையா, இந்த டிகிரிஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது suriyan என்ன டிகிரியில சஞ்சரிக்கிறாரோ அதே டிகிரிக்குள்ள chandhiran கிராஸ் பண்றதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட கால அளவு மட்டுமே இருக்கும். மிஞ்சி போனா ஒரு நாற்பது நிமிஷம் வரைக்கும் வேணா இருக்கலாம். ஒரு இருபத்தி நான்கு நிமிடத்திலிருந்து ஒரு நாற்பது நிமிடம் வரையில் அந்த நேரமானது நீடிக்கலாம். அது வந்து chandhiran சஞ்சரிக்கக்கூடிய அந்த நீள்வட்ட பாதையினை பொறுத்தது. அந்த நீள்வட்ட பாதையிலே சந்திரனானவர், அதாவது பூமி சுற்றி கொண்டே இருக்கிறது, பூமியை மட்டுமே சுற்றி கொண்டிருக்கின்ற ஒரு துணைக்கோள் தான் chandhiran என்பது தெரியும். கொஞ்சம் சூரியன்டேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கும் பொழுது இவர்கள் சுற்றி வருவதற்கு அந்த கால நேரம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். ஆக இருபத்தி நான்கு நிமிடத்திலிருந்து ஒரு நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இந்த சூரியக்கலையும் சந்திரக்கலையும் ஒன்றாக இணைகின்ற காலமாக இருக்கும். அந்த நேரத்தை தான் மிகவும் அற்புதமான அதி அற்புதமான பலனை தரக்கூடிய நேரமாகவே பார்க்கிறார்கள். இந்த உபாசனையிலே இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அறிவியல் ரீதியாக அந்த திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக கணக்கிட்டு வைத்துக் கொள்வார்கள். இந்த சூரிய கலையும் சந்திர கலையும் எந்த நேரத்திலே ஒன்றாக இணைகிறதோ அந்த நேரத்தில் உட்கார்ந்துண்டு விசேஷமான ஒரு ஜபத்தினை செய்வார்கள். இது சமயத்துல பகல் நேரத்திலையும் வரும், சமயத்துல பார்த்தோம்னா இரவு நேரத்துல கூட வரும். அந்த நேரத்துல எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு அந்த அம்பாளினுடைய மந்திரமானது நமக்கு சித்தியாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த சூரியக்கலையும் சந்திரக்கலையும் ஒன்றாக இணைகின்ற அந்த குறிப்பிட்ட நேரத்திலே ஜபம் செய்வார்கள். சார், இது என்ன சார் சூரியக்கலை சந்திரக்கலை அப்படின்னு சொன்னோம்னா, நம்முடைய உடம்பை இரண்டு பாகங்களாக பிரித்து பலன் சொல்லக்கூடிய ஒரு முறையும் ஜோதிடத்திலே உண்டு. அதனை ஓரை என்றே சொல்வார்கள். நம்ம நினைக்கிற ஹோராங்கிறது வேற, நம்ம வந்து குரு ஹோரை, சூரிய ஹோரை, சந்திர ஹோரைன்னு பார்க்கிறோம் இல்லையா, அது அல்ல. அது இல்லாமல் ஓரை என்ற ஒரு பலன் உரைக்கும் முறையானது உண்டு. அதை வந்து ரெண்டாதான் பிரிச்சிருப்பா. எல்லாவற்றையுமே suriyan chandhiran ஆக பிரித்திருப்பார்கள். நம்முடைய உடம்பிலே வலதுபுறமானது சூரியனுடைய ஆளுகைக்கு உட்பட்டும் இடதுபுறமானது சந்திரனுடைய ஆளுகைக்கு உட்பட்டும் இருக்கிறதுன்னு சொல்றார். ஈஸியா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நிறைய ஆலயங்களிலே அம்பாள் இருக்கக்கூடிய ஒரு சிலையை பார்த்திருப்போம். அந்த அம்பாளினுடைய கரங்கள்ல பார்த்தோம்னா இரண்டு மலர்கள் குவிந்தது போல் வைத்திருப்பார்கள். இப்படி ரெண்டு கரங்கள் இருக்கும். அந்த கரங்கள்ல பார்த்தோம்னா இந்த பக்கம் ஒரு மலர், இந்த பக்கம் ஒரு மலர் இருக்கும். அது பார்த்தோம்னா ஒன்று தாமரை மலரானது குவிந்திருக்கும், இன்னொரு பக்கம் அல்லி மலரானது குவிந்திருக்கும். இந்த அல்லி மலர் என்பது இடதுபுறத்திலும் தாமரை மலர் என்பது வலதுபுறத்திலும் வைத்திருப்பார்கள். தாமரை என்பது சூரியனை கண்டதும் மலரும், அல்லி என்பது சந்திரனை கண்டு மலரும். ஆக இது இரண்டும் சூரிய சந்திரர்களுடைய ஒரு வெளிப்பாடு. இந்த சூரிய கலையும் சந்திரக்கலையும், அதாவது இந்த வாம நாடி என்பதும் இந்த பார்சுவ நாடி என்பதும் ஒன்றாக இணையும் பொழுது அங்கே சுஷும்னா நாடி என்கின்ற அந்த ஒளி வெள்ளமானது வெளிப்படுகிறதுன்னு சொல்றா யோக கலையிலே. அப்படித்தான் இந்த சூரிய கலையும் சந்திரக்கலையும் ஒன்றாக இணைகின்ற அந்த அமாவாசை நேரத்திலேயே ஒரு குறிப்பிட்ட நேரமானது இருக்கிறதல்லவா, அந்த நேரத்திலே சுஷும்னா நாடியானது திறக்கிறது. அதன் மூலமாக ஞானமானது பிறக்கிறது. அந்த ஞானத்தின் மூலமாக நாம் ஜபிக்கின்ற அந்த மந்திரமானது நமக்கு சித்தி ஆகிறது. அதனால் அந்த நேரத்திலே குறிப்பாக அம்பாள் உபாசனையை மேற்கொள்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த ஸ்ரீவித்யா உபாசனையிலே சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதனை கொண்டே நிறைய பேர் அந்த அமாவாசை நாட்களிலே இந்த prithyangara devi மற்றும் அந்த சூரியனி துர்கா போன்ற தெய்வங்களை ஜபித்து அந்த மந்திரத்தை sidhi பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதே இதற்கான விளக்கம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.